அதாவது இந்த ஒரு 10 வருடங்களாக பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு கொஞ்சம் இறங்கும் போது தான், என்னதான் அவ்வளவு கடின உழைப்பு போட்டாலும் அர்ப்பணிப்போட வேலை செய்தாலும் ஒரு படத்தோட வெற்றி அப்படிங்கிறது அது நம்ம கையில் கிடையாது. படத்தோட இயக்குனர், கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், பாடல்கள், ஒட்டுமொத்த டெக்னீசியன்ஸ், ரிலீஸ் டைம் இதெல்லாம் பொறுத்து தான் அப்படிங்கிறதும் நம்ம எல்லாம் தெரிஞ்சது தான். ஸோ அப்படி இருக்கும்போது சூர்யாவோட அவ்வளவு எஃபோர்ட்ஸுக்கெல்லாம் முழுமையான பலன் கிடைக்காம இருந்துச்சு. அந்த பலன் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கிடைக்க ஆரம்பிச்சுது. சூரரை போற்று படத்துலேருந்து சூரரை போற்று, ஜெய் பீம், அப்புறம் விக்ரம் கேரக்டரில் வந்து ரோலக்ஸ்னு பின்னி எடுத்திருந்தார் இல்லையா, அது எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனாலும் தொட்ட குறை விட்ட குறையாக கங்குவாவை திட்டமிட்டே வீழ்த்தினார்கள், அதை விட்டுறலாம். ஆனால் retro படத்தின் மூலம் மீண்டும் பார்த்தீங்கன்னா தலை நிமிர்ந்தார் சூர்யா. இப்போ இந்த retro படத்தில் மிகப்பெரிய சம்பவம் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கனிமா சாங். படம் ரிலீஸுக்கு முன்னாடியே எப்பேற்பட்ட ஒரு வெற்றின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏகப்பட்ட ஷார்ட்ஸ், ஏகப்பட்ட ரீல்ஸ், இந்த பாட்டை வச்சு அச்சு அசலாக சூர்யா மாதிரியே ஸ்டெப் போடணும்னு நிறையா பசங்களும், pooja hegde மாதிரியே ஸ்டெப் போடணும்னு நிறையா பெண்களும் மெனக்கட்டாங்க. அவ்வளவு ஏங்க, நம்ம இயக்குனர் முருகதாஸ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில் தன்னுடைய குடும்பத்தோட இந்த கனிமா சாங்ஸுக்கு ஆடினாருன்னா பார்த்தீங்க எந்த அளவுக்கு இந்த சாங் பட்டை கிளப்பியிருக்கு அப்படின்னு. இப்போது இந்த சாங்கை எழுதியவர் நம்ம விவேக் அவர்கள். இந்த சாங்க்கு மியூசிக் நம்ம சொல்லவே தேவையில்லை, சந்தோஷ் நாராயண் அவர்கள். இந்த சாங் பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்குது. அதாவது டி சீரியஸ் தமிழ் தான் இதை வெளியிட்டிருக்காங்க. 100 மில்லியன் வியூஸ் வந்து இந்த சாங் யூடியூப்பில் பெற்றிருக்குது. அவ்வளவு பேர் பார்த்துருக்காங்க. யோசிச்சு பாருங்கள், 100 மில்லியன்னா எவ்வளோ? 1 மில்லியன்னா 10 லட்சம், 10 மில்லியன்னா 1 கோடி, 100 மில்லியன்னா 10 கோடிக்கு மேலே இந்த வீடியோவை பார்த்து தள்ளியிருக்காங்க. ஸோ சாதாரண விஷயமே கிடையாது. இப்படி ஒரு சாங் இன்னும் பல நூறு கோடிகளை தாண்டினாலும் ஆச்சரியப்படவில்லை, ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமில்லை. அவ்வளவு தரமான சாங். அதுவும் பார்த்தீங்கன்னா படத்தில் சிங்கிள் ஷாட்டில் எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. அந்த உழைப்புக்கு கிடைத்த அறுவடை தான் இந்த 100 மில்லியன் வியூஸ்.